எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
காய்ஸ், நம்ம இன்னைக்கு கன்னியாகுமரி வந்திருக்கோம்.
ஆமா,
கன்னியாகுமரியில என்ன ஸ்பெஷல்னா கன்னியாகுமரியா ஸ்பெஷல் தான்.
கன்னியாகுமரி ஸ்பெஷல் தான். இந்த பக்கம் பகவதி அம்மன் கோயில் இருக்கு, அந்த பக்கம் வந்து காந்தி மண்டபம் இருக்கு, அந்த பக்கம் காமராஜர் மண்டபம் இருக்கு, அப்படியே அந்த பக்கம் போனா திருவள்ளுவர் சிலை இருக்கு, விவேகானந்தர் பாறை இருக்கு.
மண்ணு அங்க பாதாள கிணறு.
இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை. சரி பின்னால திரும்பி பார்ப்போமேன்னு பார்த்தா அந்த பக்கமும் மலை.
மழை பெஞ்சா சுத்தியும் தாண்டா பெய்யும்.
ஸோ கைஸ், நம்ம இப்போ வந்து எங்க போக போறோம் ப்ரோ? இப்போ கரெக்டாக வந்து நம்ம போட்டிங் போக போறோம்.
நம்ம வந்துட்டு போட்டிங் போக போறோம்.
We are going to explore glass bridge.
Actually glass bridge பார்க்கறதுக்கு தான் பிளான்ல வந்தோம் இன்னைக்கு.
Already நிறைய மோசடி பண்ணிட்டானுங்க, அதில் முடிஞ்சு என்ன கொண்டு ஜெயிலில் ஏற்றணும் லாயர்.
ஏய், இதுதானே இந்த 2004ல தானே சுனாமி வந்துச்சு.
ஆமா, 2004 சுனாமி வந்ததுக்கு நினைவா ஒரு
காய்ஸ், இங்க சுனாமி வந்த ஒரு சின்னமா வந்துட்டு இது என்னன்னா நமக்கு இந்த சுனாமி வந்து இறந்து போனவங்களுக்கு சார்பா அப்படிதானடா?
நாங்க தான் பேசுறோம். கரெக்டாக இருக்கும். டே அக்கா, சென்னை வந்திருக்கேன்டா ப்ரோ. இது கரெக்டான பார்த்து இது வழி இல்ல இல்ல, ஓய் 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 ஓய், இது முட்டுச்சந்து, இது முட்டுச்சந்து, இது முட்டுச்சந்து.
சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று. நான் எங்கு போனாலும் பொத்திக் கொண்டு பேசாமலே பின்னால் வருவீர்களா? லகட பாண்டியரா.
இங்கேருந்து பார்த்தா கிளாஸ் பிரிட்ஜ் தெரியுது. ஆனா கிளாஸ் பிரிட்ஜ் இன்னும் ஓப்பன் ஆகலைன்னு நினைக்கிறேன். விவேகானந்தர் அந்த சைடு இருக்காரு, திருவள்ளுவர் இந்த பக்கம் இருக்காரு.
டேய், கிளாஸ் பிரிட்ஜ் இன்னும் ஓப்பன் ஆகல.
கிளாஸ் பிரிட்ஜ் இன்னும் ஓப்பன் ஆகலை.
ஆக்சுவலி எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகும்?
ஸோ அது தெரிலண்ணா, போய் தான் பார்க்கணும்.
8 மணிக்கு ஃபர்ஸ்ட் போட்டுன்னு நினைக்கிறேன். கைஸ், நம்ம இப்போ போட்டிங் போக போகிறோம். போட்டிங் மீன்ஸ் ஆக்சுவலி நம்ம திருவள்ளுவர் ஸ்டாச்சுக்கு போகிற வழி தான் இது.
திருவள்ளுவரை பார்க்க போகிறோம். போடு விடலாம்,
இதெல்லாம் க்ரௌடா லைனா?
விடலாமான ஸ்பாட்.
ஐயோ
கைஸ், நல்லா க்ரௌடாக இருக்கு, நீ நம்ம கண்டிப்பாக போக முடியாது.
எப்படியும் வந்த வழியை பார்த்து திருப்பி போக வேண்டியதான்.
போட்டிங் அங்கே தான் போகணுமா?
செம க்ரௌட் அப்பா.
நல்ல கூட்டமாக இருக்குண்ணா.
கியூ இந்த கியூ வரைக்குமா? காய்ஸ், நம்ம இந்த கூட்டத்தில் வரிசையா நின்று தான் போட்டில் ஏற போகிறோம்.
அண்ணா அப்போ இது போகிறது மீனா விடிஞ்சிடும் போல இருக்கு.
ஏய், அங்கே பெரிய க்ரௌடா இருக்கு.
அண்ணத்தை
அங்க வரைக்கும் இருக்கு, மேல வரைக்கும் இருக்கு.
காய்ஸ், இந்த கிரௌட்ல நாங்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு எப்படியாவது போட்டில் இடத்த பிடிச்சிட்டு நம்ம அங்கே சந்திப்போம்.
One eternity later.
Guys, ஒரு வழியா டிக்கெட் எடுத்து இப்போ 3 மணிக்கு ஒரு போராட்டத்துக்கு பிறகு நாங்கள் வெளியே வந்திருக்கோம். நம்ம டீம் எல்லாரும் வந்தாச்சு,
3 hours நாங்க வெளியே வந்திருக்கோம் guys. நாங்க ஜெயில இருந்து வெளியே வந்துட்டோம் guys.
கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம இப்போ நம்ம அடுத்த கட்டமா இன்னும் அடுத்த கியூ இருக்கு, அங்கே ஜாக்கெட் போடணும், சேஃப்டி ஜாக்கெட் போட்டு வாங்க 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 போ போ.
Hello guys,
Hello guys.
So நம்ம இப்போ இங்க இருந்து அந்த திருவள்ளுவர் ஸ்டாச்சு அண்ட் வந்து கிளாஸ் பிரிட்ஜை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். Guys, we are going to
4 மணிக்கு ஒரு தவம் இருந்து Thiruvalluvar தரிசனம் வந்துட்டு கிடைக்க போகுது. காய்ஸ், நீங்க வரதா இருந்தா வராதீங்க காய்ஸ், வாழ்க்கை வெறுத்துரும் காய்ஸ்.
அர்ச்சனை தட்டோட கொண்டு வா.
நிறைய ஊழல் நடக்குது காய்ஸ்.
ஆள் இடையில கேறானு கண்டா.
300 ரூபாய் டிக்கெட்டை வாங்கிட்டு என்ன 300 ரூபா கவுண்டர்ல வந்துட்டு 75 கவுண்டர்ல உள்ள வந்துடுறாங்க
அண்ணா நான் ஆள் இடையில கேறணும்.
ரொம்ப க்ளோஸ்ல
காய்ஸ்.
இடையில ஏறுறாங்க.
இங்க
எங்களை பார்த்தா என்ன தோணுது எல்லாருக்கும்?
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா.
வா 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 வா, come on come on come on.
ஏ வாடா வாடா guys, come on guys, come on guys.
நீச்சல் தெரியாதவங்க லைஃப் ஜாக்கெட் போடுங்க girls. Hello guys, actually நம்ம திருவள்ளூருக்கும் கேப் காமரின் மீடியாவுக்கும் வந்துட்டு ஒரு பெரிய பந்தமே இருக்கு. எங்க கேப் காமரின் மீடியாவோட ஒரு ஐக்கானே வந்துட்டு திருவள்ளுவர் தான். நாங்கள் ஒவ்வொரு வாட்டியும் அவார்ட்ஸ் பண்றது கூட திருவள்ளுவர் ஸ்டாச்சு வச்சு தான் கொடுக்குறோம். ஸோ இந்த இடத்துல நிற்கிறது வந்துட்டு எங்க டீமுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
Proud moment.
We are very proud. கன்னியாகுமரினாலே எல்லா ஊர்ல போனாலும் முதல்ல அவங்க கேட்குற விஷயம் அந்த திருவள்ளுவர் இருக்கிற இடமா அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ நானும் 28 வருஷம் ஆச்சு கன்னியாகுமரியில தான் பிறந்து வளர்ந்தேன். பட் நானும் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கேன். எனக்கு அது ஒரு மாதிரி கில்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா 90% பேர் இங்கே வரவங்க மோஸ்ட்டாகவே அதர் டிஸ்ட்ரிக்ட் பீப்புள்ஸ், நார்த்லேருந்து வராங்க, வேற ஃபாரினர்ஸ் வராங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஊரில் உள்ள விஷயத்த நம்மளே ரசிக்கலைன்னு எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. ஏன்னா நான் மேக்ஸிமம் கேட்ட எல்லார்ட்டும் கேட்டதும் கன்னியாகுமரிக்கு போயிருக்கேன், ஆனால் திருவள்ளுவர் ஸ்டாச்சுக்கு போனதில்லை அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் அந்த திருவள்ளுவர் ஸ்டாச்சுவை நாங்கள் இன்னைக்கு 4 to 5 hours spend பண்ணி எப்படியாச்சும் பார்க்கணும்னு சொல்லிட்டு வெறியோட வந்தோம். ஆனால் எங்களை விட other district peoples, other state peoples, நம்ம ரசிக்கிறத விட other district people, other state people, அப்புறம் அதர் கண்ட்ரி பீப்புள் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ லைட்டாக கில்ட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம ஊரில் இருந்துட்டு நம்ம வந்துட்டு இதை பார்க்கலையே. பட் இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா கேப் காமரின் மீடியாவுக்கு வந்துட்டு திருவள்ளுவர் வந்துட்டு ஒரு ஐகான். Because எல்லா வருஷமும் ஒரு அவார்ட்ஸ் கொடுக்கறது கூட நாங்கள் திருவள்ளுவர் ஸ்டாச்சு தான் கொடுத்துட்ருக்கோம். So very proud moment guys.
எத்தனை வாட்டி சன்ரைஸ் பார்த்துருக்க கன்னியாகுமரி வந்து?
போலோ சொல்லு.
சொல்லுடி சொல்லுடி, அது எப்போ பார்த்த?
ஒருக்கா ஒருக்கா ஃபிஃப்த் படிக்கிறாரு.
எப்போ எப்போ
எங்க இருந்து பார்த்த? அங்கே போய் பார்த்தியா, இங்கே வந்து பார்த்தியா?
அங்க இருந்து அந்த சைடுல இருந்து.
சன்செட் பார்த்துருக்கியா?
இல்ல.
அர்ஷிதா
நானும் ஒருக்கா தான் பார்த்திருக்கேன்.
அது எத்தனை
சன்ரைஸா சன்செட்?
சின்ன வயசுல தான் பார்த்திருக்கேன். சன்செட்டான கண்டேன்.
சன்செட்டா நான் சுதன்
ஆ
கைஸ்? நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன். ஆனால் சன்செட் சன்ரைஸ்
நான் கேட்ட கேள்விக்கு பதில் வேண்டும் எனக்கு, உருட்டக்கூடாது.
கேட்ட கேள்விக்கு மட்டும்தான் பதில். சன்ரைஸ் எத்தனை வாட்டி பாத்திருக்கீங்க?
ஒரு சன்ரைஸ் பார்த்தது இல்லை கைஸ். அதுதான் உண்மை.
But I am a Kanyakumari guy.
I am proud Kanyakumari guy.
But we are very proud.
But எனக்கு கொஞ்சம் கில்ட்டாக தான் இருக்கு.
We are Kanyakumarians.
ஏன்னா நம்ம ஊர்ல இருந்துட்டு இதை பார்க்க முடியல. ஏன்னா மோஸ்ட்டாக 90% பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. கைஸ் நீங்க பார்த்தீங்களா கன்னியாகுமரிக்காரன் அந்த கமெண்ட் பண்ணுங்க.
நீ பாத்துருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்னா நம்ம அதை வந்துட்டு ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அது முற்றத்து முல்லைக்கு மனம் இல்லை, அந்த மாதிரி தான் நம்ம வச்சுட்டு இருக்கோம். பட் இந்த பீப்புள்ஸை பார்க்கும்போது ஒரு மாதிரி எமோஷன் ஆகுது. அதர் டிஸ்ட்ரிக்ட் பீப்புள் அவ்வளோ பண்றாங்க, அவ்வளோ ஒரு இவ்வளோ கஷ்டப்பட்டு 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ்லாம் நின்று வந்து பார்க்கணும்னு சொல்றது சன்செட் கிடையாது. இந்த திருவள்ளுவர் ஸ்டாச்சு சொல்றேன், சன்செட்டும் அப்படிதான்.
தலைவரே ஆகாஷ் தலைவரே, ஆகாஷ் ஆகாஷ்
நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா.
எத்தனை வாட்டி சன்ரைஸ் பார்த்துருக்கீங்க?
நான் ஒரு வாட்டி, அது என் தேர்ட்லயோ ஃபோர்த்லயோ பார்த்தது, சின்ன வயசுல பார்த்தது. செட்டு ஒரு வாட்டி செட்டும் பார்த்துருக்கேன், ஒரு வாட்டி ரைஸும் பார்த்துருக்கேன்.
அவ்வளோதான்.
கண்டிப்பா.
ப்ரோ, எத்தனை வாட்டி கன்னியாகுமரி வந்து சன்ரைஸ் பார்த்துருக்கீங்க?
ஒரு வாட்டி பார்த்துருக்கேன். செவன்த் அந்த டைம் ஒரு வாட்டி பார்த்துருக்கேன்.
செவன்த் சன்செட்டு?
சன்செட் பார்த்ததுல
செவன்த் படிக்கிற சூரியன் எப்படி இருந்து?
சதுரமா இருந்து இப்பதான் ரவுண்டா மாறிச்சு. ஆனா ஒரு சந்தேகத்திலே தீய வச்சாங்க.
முக்கோண வடிவில்
கன்னியாகுமரி வந்துட்டு எத்தனை தவணை சன்ரைஸ் கண்டிருண்டு?
கன்னியாகுமரி பல தடவை வந்திருக்கு. ஆனால் சன்ரைஸ் ஒருக்கா தான் பார்த்துருக்கேன், சன்செட் பார்த்தது கிடையாது.
ஆரியா எத்தனை வாட்டி வந்துட்டு?
വന്നിട്ടുണ്ട്. മൂന്ന് തട വന്നിട്ടുണ്ട്.
സൺറൈസ് കണ്ടിട്ടുണ്ടോ?
സൺറൈസ് ഇതുവരെ കാണാൻ ആ സൺറൈസ് ഒരിക്കൽ കണ്ടിട്ടുണ്ട് പണ്ട്.
സെറ്റാ?
പണ്ടേ ഒരു പിള്ള വയറ്റിലിരിക്കുമ്പോഴാണോ?
Hartabus crack oikinim bomla mohinozuku lohakwe.
உண்மையாகவே ரொம்ப டஃப்பாக இருக்குது. இது வந்து 2022 மார்ச்சில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி 2024 டிசம்பரில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க, கம்ப்ளீட் பண்ணாங்க. அண்ட் இது வந்து ஏஷியாவிலேயே வந்து ஒரு கடலுக்கு நடுவில் கட்டின ஒரு கிளாஸ் பிரிட்ஜ் இது. அண்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா 250 மீட்டர்ஸ் லெங்தும் 30 ஃபீட்டு வித்தும் இருக்குது. அண்ட் இந்த பாலத்தோட ஸ்ட்ரக்சர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அம்போட சாரி வில்லோட ஸ்ட்ரக்சரில் போ ஸ்ட்ரக்சரில் இருக்கும். அண்ட் மோர் ஓவர் that வந்து நல்ல டஃப்பான கிளாஸஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உடையாது. ஆனால் என்னென்னா கெட்டினதுலேருந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் மட்டும் தான் போயிட்டு இருக்குது.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
அப்பப்போ மூடிடுவாங்க, அப்பப்போ திறந்து வைப்பாங்க, அது பிரச்சனை இல்லை. திறந்துருக்கிறப்ப வரணும், மூடி இருக்கிறப்ப வர வேண்டாம். அப்புறம் 3 கடல்கள், Bay of Bengal, Arabian Sea, then வந்து இந்தியன் ஓஷன். இந்த மூணுமே நேரில், அதாவது தண்ணிக்குள்ளே இறங்கி உங்களால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியலைன்னா நீங்கள் மேலே இருந்து பார்த்து ஃபீல் பண்ணிக்கலாம். கீழே வந்து 3 கடல் வந்து சங்கமிக்கிறத வந்து பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம். உண்மையாகவே ஒரு மேன்மேட் மார்வல் தான் இது. ரியலி கண்டிப்பாக நீங்கள் கன்னியாகுமரி வந்தீங்க அப்படின்னா இந்த பாலத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் போகாதீங்க. அப்புறம் லைஃப்பில் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்ணுவீங்க.
நன்றி, மீண்டும் வருக. கேப் கோமரின் மீடியா விளாக்ஸ் வந்துட்டு கண்டினியூஸாக நாங்கள் வந்துட்டே இருப்போம், உங்களை டார்ச்சர் பண்ணிட்டே இருப்போம். பாய்.